பாரதி. ஏன் பாரதி? படத்தின் பெயர் கூலி. அப்படியா? கொட்டாய் விடாதீங்க. சரி சரி, அதெல்லாம் ஓகே. நீங்க நல்லா தானே இப்போ கமெண்ட் எழுதிங்க, அப்படியே எழுதக்கூடாது அல்லவா? முத்து தங்கச்சி உதயா தங்கமணி கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜ சகோ உண்மையாகவா? ஓகே, ஹாய் அக்கா. சேலஞ்ச் அக்கா என்ன சொல்லுங்க? I am big fan you. ரொம்ப சந்தோஷம் சுரேஷ்மா. சுரேஷ் தங்கம் எந்த ஒரு சாமி மேடம் சாப்பாடாச்சு? சாப்பிட்டுட்டே சகோதரர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பா பாசமரி எவ்வளோ தூரத்திற்கு போனாலும் இந்த உறவுகளுக்கு சந்தோஷம் தான். அதை விட இந்த பாசமான உறவுகள் மறந்து விடாதீர்கள். சரியா பாசம். சரி அண்ணா, கண்டிப்பா. நான் உதயமணி செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ரஜினிகாந்த் கோடீஸ்வரன் இருந்து கடைசியில் கஷ்டப்படும் கதை. அச்சோ, இருக்கட்டும் இருக்கட்டும். அது என்ன ஷூட்டிங்? ஆமா ஆமாண்ணே, அங்கே ஓடிட்டு தான் இருந்தது. அவங்களாம் வந்து அதில் நடிக்கிறவங்க தான். அந்த அந்த அம்மா அந்த அக்கா எல்லாமே வந்து நடிக்கிறவங்க தான். ஹாய்மா, வாருங்க சுகோ வணக்கம். லவ்லி ஹாய்மா. அம்மா ஷூட்டிங் வீடியோ சூப்பரம்மா. அப்படியா, மிக்க சந்தோஷம். ஆ சரி கேஆர்சிமா, முடியலடி சாமி. அக்கா உன் தூக்கம் என்னை தொற்றி கொண்டது. சாய் தங்க உனக்கு தூக்கம் வருதா? மேடம் சாப்பாடாச்சா? சாப்பிட்டேன். வாங்க ரோலெக்ஸ்மா வணக்கம். ஹாய் கர்ணிமா, சாப் சாப்பிட்டேன் ரோலெக்ஸ்மா. செல்லம்மா நல்லா கொட்டாய் விடுறீங்க. ஆமா மோகன் ஹாய்மா. வாங்க மோகன் வணக்கம். சிஎஸ் ஓகே சொல்லியிருக்காங்க. அன்பு ஹாய் அன்பு சகோ வாருங்கள் வணக்கம். செல்லம்மா சொல்லியிருக்காங்க. தங்கவேல் ஹாய்மா. சலீம் செல்லம்மா சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம் ஹாய்மா. கஷ்டப்பட்டு முன்னேறி மறுபடியும் கோடீஸ்வரனாக வரும் கதை. சரிம்மா சரிம்மா. கேஎஸ் என்ன செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ஹர்னிமா ஃபேஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹர்னிமா ஃபேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? எப்படி இருக்குது? I am big fan you. மிக்க சந்தோஷம் சுரேஷ்மா. நாகராஜ ராஜா சகோ அப்படிங்களா? உண்மைதான். என் தலைவருக்கு தங்கைக்கா தங்கையாக நடிக்கிறார்களா? இல்லை அண்ணா முருகன் அண்ணா. ஏன் கே ராஜாமா, ஏன் ராஜாமா அது? கைலாத்தா சொல்லு அத்தா, உன்னை காணமேன்னு தான் நான் கூப்பிட்டேன். வாங்க ரமேஷ் சகோதரர் வணக்கம். ஏங்க நான் அந்த பக்கமாக போயிட்டு இருந்தேன், நீங்கள் பேசுகிறத பார்த்து வந்துட்டேன். அப்படியா? வாருங்கள் வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? முருகன் சகோ இது காமெடிக்கு மட்டுமே. ஓகே அன்பு சாஃப்ட்வேர் ஃப்ரெண்டு சூப்பர் சூப்பர். மிக்க சந்தோஷம் பாசி. சில சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிலம்பரசன் சகோ அது மணி கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் சகோ ஓகே. கேஎஸ் சகோ அப்படின்னு சிஎஸ்ன்னு கூப்பிட்டுருக்காங்க. கிராமத்து சங்கதி அண்ணா. அக்கா நீங்கள் க்யூட் அக்கா. மிக்க சந்தோஷம் தங்கப்பிள்ளை. அண்ணா நம்ம வந்து ஒரு ஒரு படத்துக்காக ஒரு ஆடிஷன் போயிருக்கோம். அது சிஎஸ் சகோ ஹீரோ வணக்கம். நீங்கள் ரொம்ப அழகு. மிக்க நன்றி அமுல்ராஜ் சகோதரி. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். கண்டிப்பாக சிஎஸ் அண்ணா. அக்கா குட் நியூஸ் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தேன். மிக்க நன்றி முத்துக்குட்டி தங்கப்பிள்ளை. கம்பல் அப்படியா சதீஷ்மா, சிஎஸ் சகோ live ல தான் இருக்கேன். ஆத்தா கயல் தமிழன் வளத்திறன் வாழ்க. ரொம்ப சந்தோஷமா. நான் சந்தோஷம் ஆத்தா, மிக்க நன்றி. யாது முறை நான் ஹாய் அக்கா, நான் வீடியோ எடிட்டர். உங்களுக்கு வீடியோ ஏதாவது எடிட் பண்ணி தரவா அக்கா? நானும் யூடியூப் சேனல் தான் வச்சுருக்கேன். அஜி அஜித் தங்கப்பல நம்ம அந்த அளவுக்கு செல்லெல்லாம் இல்லையே தங்கம். நம்ம வச்சிருக்கிறதே ரொம்ப குட்டி செல்லு. கண்டிப்பாக எடுத்தவங்க பெரிய செல் வாங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். வாழ்த்துக்கள். பெரிய செல்லாம் அதாவது கொஞ்சம் நல்ல செல் வாங்கினதுக்கப்புறம் சொல்கிறேன். மிக்க சந்தோஷம் கணபதி ஐயா. முருகன் சகோ, உங்கள் மனைவி என் தங்கை கண்மணிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சங்கர சொல்லுங்க. ஹாய்மா. எம்மா சகலன்னா என்ன அர்த்தம்? சகல அப்படின்னா வந்துட்டு உங்களோட வீட்டுக்காரம்மாவும் அவங்களோட வீட்டுக்காரம்மாவும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கு பேர் தான் சகல. செஞ்சி அண்ணா. ஆஹ் பரவாயில்ல, முதலில் சிறுபடி அடுத்து அடுத்த பல படி முன்னேறுவீங்க. ரொம்ப சந்தோஷம் ராஜா தங்கப்பிள்ளை. கேஆர் சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. தமிழ் செல்வி அண்ணி முத்துக்குட்டி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா. ஹலோ மேடம், எந்த படத்தில் நடிக்கிறீங்க? படம் நம்ம ஹீரோ யாரு? கண்டிப்பாக சொல்கிறேன் அண்ணா. கொஞ்சம் ஒரு பத்து நாள் ஒரு டூ வீக் மட்டும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். சாதா முட்டை குழம்பு நாகராஜன் சகோ கட் அவுட் வைக்கணும் இப்போவே காசு. உன் அளவுக்கு அளவு இல்லைல்ல ராஜாமா. முருகன் சகோ கிளம்பிட்டீங்களா? அவ்வளோ பெரிய படத்தில் ஒரு குட்டியாக தான் நான் ஒரு து ஒரு ஒரு சின்ன மூலையில தான் தெரிவேன். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உங்கள் பேர்? ஓகே. என்ன இன்னைக்கு பயங்கரமாக திட்டினால் வேகமாக சாப்பிட்டு முடித்து விட்டேன். இளையராஜாமா வாங்க. சோனியா வணக்கம். ஹாய் சோனியாம்மா. சரி சங்கர் அண்ணா, கண்டிப்பாக உடம்பு பார்த்துக்கிறேண்ணா. ஒரே கடையில் ஒரே மாதிரி பொருளை வாங்கி ஏமாந்தவர்கள் தான் சகல. ஐயோ அப்படியா? ரீல்ஸ் எடுக்காதீங்க, தூங்குங்கள் போதும். ஆமாண்ணா, நான் வந்து அப்படிதான் நினைச்சேன். ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு.